அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தலாம்னு நினைக்கிற இந்த மயிலை சீக்கிரமே சரவணன் மொத்த உண்மையும் எல்லார்கிட்டையும் போட்டு உடச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். மீனாவோட அம்மா அப்பா ரொம்பவே கோவத்தோடு இருந்தாங்க. மீனா போயிட்டு எப்படியோ அவங்கள பேசி சமாதானப்படுத்திடுறாங்க. அடுத்து இங்கே பாண்டியன் வந்து அதிரடியான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கிறாரு. இங்கே செந்திலுக்கு வந்த பிரச்சனையும் அது மாதிரி நம்ம கதிர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் பணம் இல்லாதனால வயலை விற்று அவங்களுக்கு வந்து பாதி பாதி கொடுத்துடலாம் அவங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து முடிவெடுத்திருக்கிறாரு. இங்கே வீட்டில் வந்து சொல்கிறாரு. அந்த டைமில் வந்து செந்தில் கதிர்லாம் இல்லை, சரவணன் மற்ற சில பேர் தான் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து விஷயத்த சொல்லி இந்த மாதிரி இதை பற்றி கதிர் செந்திலுக்கு இப்போதைக்கு யாரும் சொல்ல வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு பாண்டியன் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக அவர் எடுத்த முடிவுக்கு வந்து சரி சொல்லிடுறாரு. ஆனால் இங்கே மயிலுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்கல. கொடுத்தா எல்லாருக்கும் சரிசமமாக தான் கொடுக்கணும், அது என்ன நியாயம், இவருக்கு தானே சொத்துல பங்கு இருக்குது, அதனால் அவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் கொடுத்துட்டு என் வீட்டுக்காருக்கு மட்டும் எதுவும் பண்ணலைனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரவணன் கிட்டேயுமே இதை பற்றி வந்து பேசுகிறாங்க. நைட்டு தூங்கும்போது, என்னங்க இப்படி இருக்கிறீங்க, நீங்கள் ரொம்பவே முட்டாளாக இருக்கிறீங்க, இது என்ன நியாயம் நியாயம் சொல்லுங்கள், மாமா பண்ணுறது சுத்தமாக வந்து சரியே கிடையாது, அவர் சொத்தை விற்கிறாருன்னா அதில் வந்து உங்களுக்கு தானே பங்கு இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தான் சரிசமமாக வந்து அவர் வந்து இது தரணும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் அவர் செஞ்சுட்டு உங்களை என்ன வந்து நடு ரோட்டில் விட்ட மாதிரில கதையாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்பட்டு நம்ம மயிலை திட்டுறாங்க. இங்கே பாரு, எங்கள் அப்பா எது பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவார், என்ன குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை உண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டி விட்றாங்க. ஆனாலுமே மயில் இந்த பிரச்சனையை அப்படியே விடுற மாதிரி இல்லை, கண்டிப்பாக இதை பற்றி நான் மாமா கிட்ட பேசியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் இருக்கிறாங்க. குமாரவேல் வந்து இப்போ மனசு மாறிட்டாருன்னு தான் சொல்லணும். ராஜியை கூட வந்து அவர் மனசார வீட்டுக்கு வந்து கூப்பிட்றாரு. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக எல்லாரும் கூப்பிட்டும் நீ வந்து வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ராஜி வந்து சில விஷயங்களை சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பாங்க. கதிர் எப்படிப்பட்டவர், என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, நீயும் கதிரும் ஒன்றும் கிடையாது, நீ வந்து அரசியை காதலிக்கிற மாதிரி ஏமாற்றி அவளோட வாழ்க்கையை கெடுத்த, ஆனால் நான் சாக போனவளை காப்பாற்றி எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு கதிர், அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்பவே துணையாக நிற்கிறாரு, எனக்கு என்னை ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் வந்து சொன்னதுக்கப்புறம் குமரவேல் ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாரு, நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ராஜுக்கிட்ட பேசினதுக்கப்புறம் இன்னமும் அவர் நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. அரசி வந்து வெளியே வந்து சாங் கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் குமரவேல் அந்த பக்கம் வராங்க. அரசி வந்து குமரவேலை பார்க்கல, ஆனால் அரசியவே குமரவேல் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. பேசுகிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கூப்பிட்றாங்க. ஆனால் அவங்க காதில் ஹெட்ஃபோன் வந்து மாட்டியிருக்கனால சரியாக எதுவுமே கவனிக்காமல் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை நோட் பண்ண கதிர் இருந்துக்கிட்டு குமரவேலை பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக போகிறாங்க. என்ன இன்னும் நீ திருந்தலையா, இதுக்கப்புறம் என் தங்கச்சியை டிஸ்டர்ப் பண்ணலாம்னு நினச்சேன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, மற்ற யாருக்காகவும் நான் யோசிக்க மாட்டேன், உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்குள்ளே போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இதை பார்த்துட்டு நம்ம ரா அப்படியே அரசி ரொம்பவே பயந்துட்டு நிற்கிறாங்க. ரா அங்கே பாரு அரசி, நீ உள்ளக்க போ, உள்ளே போன்னு சொல்கிறேல, எதுக்காக இங்கே வெளியே நிற்கிற, சும்மா இங்கெல்லாம் இப்படிலாம் வந்து நின்று இருக்காத, கண்ட நாய்களாக வந்து தேவையில்லாத பிரச்சனை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரவேல் ஒரு மாதிரி பாவமாக வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. நான் சொல்கிறத கேளு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்ல ஒரு மாதிரி வந்து பேசுகிறதுக்காக ட்ரை பண்ணுறாரு. இப்போ மாறிட்டார் தான், பட் அது வந்து கதிர் புரிஞ்சுக்கல. கதிர் இருந்துக்கிட்டு என்ன புதுசாக எதனாலும் பிளான் பண்ணியிருக்கிறியா, இதுக்கப்புறம் நீ என்ன பிளான் பண்ணாலுமே வந்து ஒர்க் அவுட் ஆகாது, வேறு வேலை இருந்தால் பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து செம்மையாக திட்டி அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே க அப்படியே நம்ம அரசி அப்படியே பாவமாக பரிதாபமாக பார்த்துட்டே இங்கே நம்ம குமரவேல் வந்து வீட்டுக்கு போகிறாரு. அதே மாதிரி இங்கே நம்ம ராஜியுமே அரசிக்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. இந்த மாதிரி குமரவேல் வந்து பேசின விஷயங்களையும், அது மட்டும் இல்லாமல் குமரவேல் வந்து நம்ம அரசிக்கிட்ட சாரி கேட்க சொன்னதாகவும் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜி தான் மனசில் இருக்க சில விஷயங்களையும் அரசிக்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க. அண்ணனை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, முன்னே இருந்த குமாருக்கும் இப்போ இருக்கிறவனுக்கும் ரொம்பவே கொஞ்சம் மாற்றம் தெரியுது, அவன் இப்போ நல்ல விதமாக தான் நடந்துக்கிறான், என்னால் தான் குமாரோட வாழ்க்கை வந்து நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு பேசுகிறாங்க. ஏன் அண்ணி இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லை நான் வந்து கதிரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதா வந்து எல்லாருக்கும் எல்லாரும் நினச்சி வச்சுருந்தீங்க, அவனுமே அப்படி தான் நினச்சி கதிர் வந்து எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் அண்ணன் நினச்சி உங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணிட்டான். இந்த விஷயத்த நான் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தா கண்டிப்பாக இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணி வந்து பேசுகிறாங்க. அண்ணனை நினச்சா எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதுல்ல, அவன் வாழ்க்கை என்னாக்க போதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அரசியுமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, பேசாமல் நம்ம வந்து கேஸை வாபஸ் வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன அரசி என்ன யோசிக்கிற அப்படின்னு வந்து கே நீங்கள் சொல்கிறது வந்து கரெக்டு தான் அண்ணி, அதனால் வந்து எனக்கு ஒன்று தோணுது, பேசாமல் கேஸை வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராஜி வந்து கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. ராஜி, நான் பேசுகிறதுக்காகலாம் வந்து நீ கேஸை வாபஸ் வாங்க வேணாம், உன்னோட மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை இது பண்ணு, அதை நீ வந்து கேட்டு எல் எதுவும் பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க நீ பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி வந்து கிளம்பி போயிடுறாங்க. அரசிக்கு ஒரு மாதிரி மனசே வந்து கஷ்டமாக இருக்குது, குமரவேல் விஷயத்தில் என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் குமரவேல் பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ கெட்டவனாக இருந்திருக்கோம், அரசி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு நம்ம வாழ்க்கையில் வந்ததுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும், அதை வந்து நம்ம சரியாக கூட வந்து இது பண்ண முடியலையே, கையை விட்டு போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்து ரொம்பவே வந்து மனம் வருந்துறாரு நம்ம குமார். அரிசி கையில் காலில் விழுந்தாவாச்சும் அரிசியை மறுபடியுமே நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து அவ கூட நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேல் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு.
இப்போல்லாம் குமரவேல் கிட்ட ரொம்பவே சேஞ்சஸ் தெரியுது, யார்கிட்டயுமே சரியாகவே பேசுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து குமரவேல் கிட்ட வந்து கொஞ்சம் பேச்சு கொடுக்குறாரு. என்னடா உனக்கு என்னதான் ஆச்சு, ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வந்ததுலேருந்து ஏன் இப்படி வந்து இருக்கிற, இதுக்கு முன்னாடிலாம் எப்படிலாம் இருப்ப, இப்படி உன்னை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குடா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த எதிர்த்த வீட்டு குடும்பம் தான், அந்த குடும்பத்தை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, சீக்கிரமே வந்து அவங்க மொத்த குடும்பத்தையும் வந்து நான் வந்து சந்தி சிரிக்க வைக்கிறேன், மறக்கவே கூடாது இந்த அசி இன்னும் நடக்க போகிற அசிங்கத்தை அவங்க வாழ்க்கையிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி குமரவேல் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. முதல் டைமாக இங்கே பாருங்கப்பா, இப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க, இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ கஷ்டம் கொடுத்துட்டீங்க அந்த குடும்பத்துக்கு, என்னென்னமோ வந்து பிரச்சனை கொடுத்துட்டீங்க, இதோடு இதெல்லாம் நிறுத்திக்கோங்க போதும், உங்களால் தான் நானுமே வந்து இப்போ இந்த நிலைமையில நிற்கிறேன், பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அப்போயிலேருந்து இப்போ வரையுமே வந்து எனக்கு வந்து நீங்கள் சொல்லி சொல்லி வளர்த்து இப்போ வந்து நானுமே இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன மகனே என்ன பேசிகிட்டு இருக்க, உன் தங்கச்சி உங்ககிட்ட வந்து பேசினாலே உன் மனசை வந்து மாற்றிக்கிட்டாளா, அவள் பேச்சை கேட்டு தான் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவள் என்கிட்ட வந்து பேசினனாலலாம் இப்படி வந்து நான் பேசலை, இப்போ நான் எல்லா விஷயத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன், நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஒன்றும் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலையே, ராஜி விஷயத்தில் கூட வந்து கதிர் நல்லது தானே பண்ணியிருக்கிறான், நம்ம வீட்டு பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்ற தானே செஞ்சுருக்கிறான், அதை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கள், இதுக்கப்புறமாச்சும் பழி வாங்கணும் எண்ண எண்ணத்தை வந்து நீங்கள் கைவிட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது, அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்க நான் விட மாட்டேன், என்ன நடந்த விஷயங்கள்லாம் நீ வந்து மறந்துட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சும்மா எதுனாலும் பேசாதீங்கப்பா, நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க, ஆனால் உங்கள் கூட இதுக்கப்புறம் வந்து நான் சப்போர்ட்டாக நிற்க மாட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம குமரவேல் மாற்றம் வந்து இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதாவது பாட்டி, இங்கே ராஜுவோட அம்மா மற்றவங்களுக்குலாம் வந்து இதாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் குமரவேல் இப்படிலாம் பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு அவனே வந்து திருந்திட்டான், அவன் உன் பேச்சை கேட்டு அவன் இன்னமும் இருந்தானா அவ்வளோதான், அவன் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இங்கே மாறி போயிட்டு நம்ம குமரவேல் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போ என்னதான்ப்பா யோசிச்சுட்டு இருக்கிற, எப்படினாலும் வந்து உன்னை கண்டிப்பாக பெரியப்பா கஷ்டப்பட்டுனாலும் வெளியே கொண்டு வந்துடுவாங்க, அதுக்கான ஏற்பாடு தானே செஞ்சிட்ருக்குறாங்க, நீ எப்போதும் போல் இருப்பா சந்தோஷமாக, அதை பார்த்தா தான் அம்மாவும் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மாரிக்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி குமரவேல் வந்து பேசுகிறாங்கம்மா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு முதல் டைமாக வந்து மாரி மடியில் படுத்துக்கிட்டு அழுகுறாங்க. நான் ரா அரசியோட வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அரசி உண்மையாகவே நல்ல பொண்ணுமா, எனக்கு அந்த டைமில் அவளை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் எண்ணம் இருந்துச்சு, அதை தாண்டி எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ வந்து அவளை நான் முழுசாக மனசார வந்து காதலிக்கிறேம்மா, ராஜ் அரசி வந்து எனக்கு என் வாழ்க்கையில் வேணும், எனக்கு அவள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற? ஆமாம்மா, அவள் மேலே எவ்வளோ காதல் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என் மனசில் இருந்ததெல்லாம் அப்போது பழி வாங்கணும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டே நினச்சிட்டு என்னோடய வாழ்க்கையை இப்போ நான் தொலைச்சிட்டு நிற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே மாறி இருந்துக்கிட்டு நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நீ திருந்திட்டேல அது போதும், கண்டிப்பாக உனக்கு வந்து நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமையும், நான் வந்து பேசுகிறேன், அரசி அரசி எப்படினாலும் நான் உன் கூட வந்து சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருந்துக்கிட்டு அதிரடியான ஒரு முடிவெடுக்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜியும் நம்ம அரசியும் வந்து வெளியே கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. கோயிலுக்கு வந்துட்டு ரிட்டன் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க வீட்டுக்கு. அந்த டைமில் நம்ம குமரவேல் அரசியை பார்த்ததுமே ஸ்டன்னாகி நின்று அரசிக்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக போகிறாரு. அரசி குமரவேலை பார்த்ததுமே அப்படியே கண்டுக்காமல் வேக வேகமாக போயிடுறாங்க. வாங்க நீ எதுக்காக நிற்கிறீங்க, நீங்கள் வேணால் பேசிட்டு வாங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. இங்கே ராஜிக்கிட்ட குமரவேல் வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. ராஜி நீ தான் இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணணும், நான் அரசிக்கிட்ட வந்து பேசணும், சத்தியமாக நான் இப்போ திருந்திட்டேன், எனக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணமே கிடையாது, இதுக்கு முன்னாடி வந்து நான் அப்படி இருந்ததா, ஆனால் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்து அரசியை மனசார வந்து நான் காதலிக்கிறேன், அரசி இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னா நீ ஏன் அரசிக்கிட்ட வந்து பேசிக்கோ, அவளோட விருப்பம் தானே எதுவுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அரசி பின்னாடியே போயிட்டு இங்கே அரசிக்கிட்ட வந்து வழியில் வந்து எல்லாம் தன் மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து குமரவேல் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரசி அப்படியே ரொம்பவே மௌனமாக இருக்கிறாங்க. சொல்லு அரசி, என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு கூட தண்டனை அனுபவிச்சுட்டு வரேன், ஆனால் நீ எனக்கு வேணும் அரசி, கண்டிப்பாக எனக்கு வேணும், நீ இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, அப்போது நான் ஏதோ தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து அரசிக்கிட்ட வந்து கொட்டி தீர்க்கிறாங்க. இதுக்கப்புறம் அரசி என்ன முடிவெடுக்க போகிறாங்க? குமரவேலை வந்து மன்னிச்சு அரசி ஏற்றுக்கினா நல்லா தான் இருக்கும், உண்மையாகவே குமரவேல் திருந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.